Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான மொறு மொறுன்னு சுடக்கூடியதான ஒரு adai dosa recipe. அதுவும் பூசணிக்காய் துருவி போட்டு செய்யக்கூடியதாக இருக்கும். இது உங்களில் நீங்கள் எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த poosanikai adai dosa recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி அரிசி வேணுன்னா கூட நீங்கள் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் கால் டம்ளர் பாசிப்பருப்பு, இதுதான் அளவு. மூணையும் நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாயை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வெந்நீர் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறோம் மிக்சியில். கிரைண்டர் இல்லைனாலும் ஒன்றா போட்டு எல்லாமே வலுவலுன்னு அரைச்சிடலாம். ஆனால் இது மிக்சினால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க வேண்டியதாக இருக்குது. இது கூடயே ஒரு எட்டு பல் பூண்டு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஒரு நாலு பல் பூண்டு, அடுத்த பேட்சுக்கு ஒரு நாலு பல் பூண்டு போட்டு அரைக்கிறேன். பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா பருப்புகள் அதிகமாக நம்ம சேர்க்குறப்ப பூண்டு சேர்க்குறப்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். பெரியவங்களாம் சாப்பிடுவாங்க இல்லையா, adai தோசைங்கிறப்ப கொஞ்சம் மந் மந்தமாக இருக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பூண்டு சேர்க்கறது. செரிமான பிரச்சனையும் தடுக்கும், உங்களுக்கு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிடும். அடுத்த பேஜில் இருக்கிற பூண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இந்த மா அரிசியையும் கொட்டி அரைச்சிட வேண்டியதான். அரைக்கும் பொழுது உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கல் உப்பு சேர்த்து அரைச்சிடுங்க. இது கொஞ்சம் ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். adai தோசைக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். எத்தனையோ வகை adai dosa சாப்பிட்ருக்கோம், இது கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் க பெருங்காயத்தூள் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்த அளவுக்கு தான் வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வெங்காயம் வேணும்னாலும் தாளித்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கிற பூசணிக்காயில் பத்தை நான் கடையில் வாங்கினது. இதில் அரை பத்தையை நான் துருவி ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன்.
கீரை போட்டு தான் சாப்பிட்ருக்கோம் நம்ம adai dosa. இது பூசணிக்காய் போட்டு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சு. அதையும் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இது நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். பாதி இதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மறுநாள் காலைக்கு எடுத்து சாப்பிட்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது ஒரு ஆறு adai செய்கிறதுக்காக தான் நான் எடுத்தது. அதுக்கு நான் அரை பத்தையை எடுத்து துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கங்க, ரொம்ப கெட்டியாக இல்லாமல். சேர்த்துட்டு தண்ணியில் கல் காஞ்ச உடனே இது கொஞ்சம் கெட்டியாக தான் ஊற்றணும், ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, தோசை மாதிரி இருக்கும். இது அடைங்கிறப்ப கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் மொந்தையாக ஊற்றினா தான் வந்து நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் லைட் ஸ்வீட்னஸ் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் வந்து நான் காரம் அதிகமாக சேர்த்துக்குங்கன்னு சொன்னது. ஒரு பதினஞ்சு மிளகா சேர்த்துக்குங்கன்னு சொன்னது காரணம் இதுதான். நல்லா வெந்த உடனே இந்த பக்கம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு நடுவில் லேசாக ஹோல் பண்ணி விட்டு குத்தி குத்தி விட்டுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா பகுதியும் உள்ளே நல்லா வெந்து கொடுத்துரும். ரெண்டு பக்கம் நல்லா கலர் மாறி நல்லா மொறு மொறுன்னு வந்த உடனே எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இதே போல் எல்லா மாவையும் சுட்டு எடுத்துருங்க. பெரியவங்க சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச அடையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியோட பரிமாறுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.